அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. சுமைகளை கண்டு நீ துவண்டு விடாதே, உலகத்தை தாங்கும் பூமியே உன் காலடியில்தான் அப்படின்னு விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. நமக்கு வரக்கூடிய அவமானங்கள், துன்பங்கள், வலி, பிரச்சனைகள் இவற்றையெல்லாம் கண்டு அஞ்சி ஒதுங்காம அதை எதிர்த்து நின்று போராடுனா நாம் அடைவது வெற்றியை கிடையாது, சாதனையை. இந்த மாதிரி ஒரு கதை தான் பவளமல்லி. இந்த கதையைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தேவேந்திரபுரி பட்டினம் நாட்டில் எல்லாமே சரியாக நடந்துட்டு இருந்துச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் ராணி விஜயதரங்கினி. விஜயதரங்கினி தன்னுடைய நாட்டு மக்களுக்கு சிறப்பான ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கிற விஜயதரங்கினிக்கு ஒரே ஒரு செல்ல மகன் தான் இருந்தாங்க. அவருடைய பெயர் சுகுமாரன். சுகுமாரனும் கொஞ்சமும் தன்னுடைய அம்மாவுக்கு குறைந்தவன் கிடையாது. அவனுக்கும் வீரம், ராஜதந்திரம் எல்லாமே இருந்துச்சு. அப்படிப்பட்ட அவனுக்கு தான் கல்யாண வயசை எட்டிட்டனால வரன் பார்த்துட்டு இருந்தாங்க விஜயதரங்கினி. அதே நேரத்தில் அந்த நாட்டோட ஒரு சிறிய கிராமமான தேவூரில் பஞ்சவர்ணத்தோட வீடே கலோபுரமாக இருக்குது. அவங்க வீட்டில் ஒரு தங்க மோதிரம் காணாமல் போயிருச்சு. அதை பற்றி தான் பெரிய விவாதமே நடந்துட்டுருக்கு. அப்பதான் அங்கே பவளமல்லி வரவும் அவளை பிடித்து உலுக்கி, நீதான் அந்த மோதிரத்தை திருடுன அப்படின்னு சொல்லி அவ மேலே பழிய சுமத்துறா பஞ்சவர்ணம். பவளமல்லி அந்த ஊரிலே பிறந்து வளர்ந்தவள் தான். அவளோட தாய் தந்தையர் அவ சின்ன வயசாக இருக்கும்போதே இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த தேவூரில் இருக்கிற மக்கள்கிட்ட வேலை செஞ்சு அந்த வேலையை வைத்து தான் பிழைப்பு நடத்திட்டு இருக்கா. ஆனால் அவங்க மேலெல்லாம் இவளுக்கு அன்பும் அக்கறையும் நிறையவே இருந்துச்சு. அப்படிப்பட்ட பவளமல்லியத்தான் பஞ்சவர்ணம் இன்னைக்கு குற்றம் சாட்டி குற்றவாளியாக நிறுத்தி வச்சிருக்கா. பஞ்சவர்ணம் உறுதியா பவளமல்லி தான் அதை எடுத்திருப்பா அப்படின்னு நம்புறா. அந்த பொருள் வேற எங்கேயாவது இருக்குமான்னு தேடவோ அல்லது வேறு யார் எடுத்திருப்பாங்களோன்னு நினைக்கவோ அவ தயாராகவே இல்லை. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட பவளமல்லி சோர்ந்து போய் நின்றுட்டுருக்கா. அந்த ஊரில் அவளுக்கு உதவருக்கு யாருமே முன் வரல. அப்படிப்பட்ட அவளை அந்த ஊரை விட்டே துரத்தி அனுப்புகிறாங்க அந்த ஊர் மக்கள். இதையெல்லாம் தாங்கிக்க முடியாம காட்டு வழியா ரொம்ப சோர்ந்து போய் வந்துட்டுருக்கிற அவ ஒரு முனிவரை சந்திக்கிறா. அவர்கிட்ட நடந்த கதை எல்லாமே சொல்றா. இதையெல்லாம் கேட்ட அந்த முனிவர், சரி நான் தேவேந்திர பட்டினத்தோட தலைநகரத்துக்கு போறேன், என்னோட நீ வந்தேனா அங்கே ஏதாவது வேலை கிடைக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல அவளும் அவர் கூட கிளம்பி தேவேந்திர பட்டினத்தின் தலைநகரத்தை அடையிறாங்க.
அப்படி அவள் அங்கே போகும்போது அந்த நகரமே ஒரே பரபரப்பாக இருக்குது. எல்லா கன்னி பெண்களும் பயங்கர அலங்காரத்தோடு அங்கே சுற்றிட்டு இருக்கிறாங்க. என்னன்னு விசாரிச்சா அந்த நாட்டோட அரசகுமாரனுக்கு பெண் பார்க்குறாங்களாம். அரசி ஒரு வினோதமான கட்டளை போட்டிருக்காங்க. இளவரசன் சுகுமாரனுக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருந்த விஜயதரங்கினி அரசகுமாரிகள் யாரையும் தன் மகனுக்கு திருமணம் முடிப்பதில்லைன்னு அறிவிப்பை கொடுத்துருந்தாங்க. எந்த ஒரு சாதாரண பெண்ணும் தான் வைக்கிற போட்டியில வெற்றி பெற்றா அவங்களுக்கு தான் என்னுடைய மகனை திருமணம் செஞ்சு கொடுப்பேன்னு உறுதியாக இருந்தாங்க. அதற்காக தான் எல்லா கன்னி பெண்களும் அலங்காரத்தோட அந்த போட்டியில கலந்துக்க கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க. இதையெல்லாம் வாய்ப்பிழந்து அவ பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் அந்த முனிவர் அவகிட்ட அதிர்ச்சி தரும் வகையில் ஒன்று சொல்றாரு. நீயும் இந்த போட்டியில கலந்துக்கலாமே அப்படின்னு சொல்ல அவள் தன் கோலத்தை குனிந்து பார்க்கிறா. கந்தலான வெளுத்து போன துணி, இதோடு போய் ஒரு இளவரசனை திருமணம் செஞ்சுக்கிற போட்டியில கலந்துக்க முடியுமா அப்படின்னு அவரை பார்த்து கேட்கிறா. அதற்கு முனிவர், மேலே உடுத்தி இருக்கிற ஆடை முக்கியம் கிடையாது, உனக்குள்ள இருக்கிற திறமையும் குணமும் தான் முக்கியம். நீ போய் கலந்துக்கோ, உன்னை பற்றி நீயே தெரிஞ்சுக்குவ அப்படின்னு அவர் சொல்ல அவளும் கிளம்பி போறா. ஆனா ஏன் போனோன்னு அங்க போனதுக்கு அப்புறமா தான் அவ உணர்ந்தா. அங்க இருப்பவர்கள் மத்தியில அவள் ரொம்ப கூனி குறுகி போறா. அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் கூடி கூடி இவளை பற்றி தான் பேசுறாங்க. இப்படி ஒரு ஆடையோடு இப்படிப்பட்டவெல்லாம் இந்த போட்டியில கலந்துக்கிறாளேன்னு கிண்டல் பண்ண அவளுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. இருந்தாலும் அவள் அந்த முனிவரின் பேச்சுக்கு மரியாதை கொடுத்து அந்த போட்டியில கலந்துக்க அங்க நின்றுட்டு இருக்கா. அப்பதான் முதல் போட்டி அறிவிக்கப்படுது. அங்க சேரும் சகதியுமா ஒரு இடம் உருவாக்கப்படுது. அதுல எல்லோரும் நடந்து வரணும். அப்படி வரவங்க அங்க வச்சிருக்கக்கூடிய குறைந்த அளவிலான தண்ணீரில் தங்களோட பாதங்களை ரொம்ப சுத்தமாக சுத்தம் செய்யணும். இதுதான் முதல் போட்டி. இந்த போட்டியில கலந்துக்கிட்ட சில பெண்களுக்கு அங்க வச்சிருக்கக்கூடிய தண்ணீர் பத்தவே இல்லை. கால்களில் சேறு அப்படியே இருந்துச்சு. ஆனா இவள் அந்த சேற்றை எல்லாம் முதல்ல ஒரு ஓலைச்சுருளை கொண்டு துடைத்து எடுத்தா. அதற்கப்புறம் குறைந்த அளவு தண்ணீரிலேயே காலை சுத்தமாக கழுவுனா. அதை பார்த்துட்டு இருந்த வீரர்கள் அவளை அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அவ கூட மேலும் சில பெண்களும் வந்தாங்க. அப்பதான் ஒரு தட்டு நிறைய எள்ளும் கடுகும் கொண்டு வரப்படுது. ரெண்டும் ஒன்றாக கலந்து வைக்கப்பட்டிருக்கு. அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய இரண்டாவது போட்டி என்னன்னா, அந்த கடுகையும் எள்ளையும் தனித்தனியாக பிரித்தெடுக்கணும். இந்த போட்டியை கேட்டதுமே சில பெண்கள் மிரண்டு போயிட்டாங்க. சில பேர் உட்கார்ந்து எள்ளையும் கடுகையும் தனித்தனியாக பிரித்தெடுக்க ரொம்ப கடினப்பட்டுட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் இவளுக்கு ஒரு யோசனை தோணுது. அவள் அந்த தட்டை எடுத்துக்கிட்டு கொஞ்ச தூரம் நடந்து போறா.
அவள் எதையோ தேடிட்டு இருக்கிறா. அப்பதான் அங்கே ஒரு எறும்பு புத்து இருக்கு. அதில் சில எறும்புகள் போயிட்டுருக்கு. அந்த எறும்பு புத்துக்கு பக்கத்தில் அந்த தட்டை வைக்கிறா. அந்த தட்டில் இருக்கிற எள்ளை மட்டும் எறும்பு எடுத்துட்டு போகுது. எறும்பு கடுகை சாப்பிடாது, எள்ளை மட்டும்தான் சாப்பிடும். அதனால் எள்ளை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கிட்டு போகுது. கொஞ்ச நேரத்தில் அந்த தட்டில் இருக்கிற எள் மொத்தமும் காலியாகுது. கடுகு மட்டும் அங்கேயே இருக்குது. அதை எடுத்துட்டு வந்து ரெண்டையும் தனித்தனியாக பிரிச்சுட்டு தான் அவ சொல்கிறா. இந்த முறை அவ கூட ஒரே ஒரு பெண் தான் வரா. அடுத்த கட்ட போட்டிக்காக அவங்க விஜய தரங்கினிக்கிட்டேயே நேரடியாக கூட்டிட்டு போகப்படுறாங்க. அங்கே இளவரசன் சுகுமாரனும் உட்கார்ந்துட்டு இருக்கான். அந்த இடத்துல அந்த ரெண்டு பெண்கள் கிட்டையுமே விஜயதரங்கினி ஒரு கேள்வியை கேட்குறாங்க. என்னுடைய மகன் மிகச்சிறந்த பலசாலி வீரன், அவனாலேயே முடியாத ஏதாவது விஷயம் உண்டா அப்படின்னு கேட்க பவளமல்லி கூட இருந்த பொண்ணு அவரால் முடியாதது எதுவுமே இல்லை அப்படின்னு இளவரசனை பாராட்டும் விதமா அந்த பொண்ணு சொல்றா. உடனே விஜயதரங்கினி பவளமல்லி கிட்ட இதே கேள்வியை கேட்க அவள் கொஞ்ச நேர யோசனைக்கு பிறகு இளவரசனால் முடியாதது ஒன்று உண்டு அப்படின்னு சொல்றா. உடனே விஜயதரங்கினி கண்கள் விரிய, அப்படி என்ன அவனால் முடியாதது இருக்கு அப்படின்னு ஆச்சரியமா கேட்குறா. இந்த உலகத்திலேயே ஒரு சில நிமிடங்களுக்கு மேலே யாராலையும் மூச்சு காற்றை இழுத்து பிடித்து வைக்க முடியாது, அது நிச்சயமா இவரால் முடியாது அப்படின்னு சொல்ல விஜயதரங்கினி ஆச்சரியப்பட்டு போறா. சாதாரண உடை உடுத்தியிருக்கும் இவளுக்குள் இத்தனை ஞானமா அப்படின்னு யோசிக்கிறா. அவள் அந்த கடுகையும் எள்ளையும் பிரித்ததை இவ பார்த்தா. ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனா. அவளுடைய அறிவு கூர்மையை அதிலிருந்து தெரிஞ்சுக்கிட்டா. நல்லது கெட்டது எல்லாவற்றையும் பிரிக்க தன்னால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடாது, அதற்கு தேவையானவர்களின் உதவி தேவை அப்படிங்கிறத அவள் அந்த எறும்பு புத்துக்கிட்ட வச்சு காட்டிட்டா. ஆனால் மற்றவர்கள் கடுகையும் எள்ளையும் உட்கார்ந்து கடினப்பட்டு பிரிச்சாங்க. அதுதான் இவகிட்ட இருக்கிற வித்தியாசமான ஒன்று அப்படிங்கிறத விஜயதரங்கினி கவனிச்சு தான் வச்சிருந்தா. அதே மாதிரி தான் சேற்றில் நடந்து வந்து எல்லோரும் கால்களை சுத்தம் செய்த போது இவள் அதில் நிறைய மீதி தண்ணீர் வச்சிருந்தா. அதை வைத்து இவள் எந்த அளவிற்கு சிக்கனமாக தேவையானவற்றை மட்டும் செய்து நாட்டை வழிநடத்துவா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க விஜயதரங்கினி. அவளுடைய செயல்கள் மூலம் எல்லாமே தெளிவாக தெரிய இவள்தான் சுகுமாரனுக்கு ஏற்றவள் அப்படின்னு விஜயதரங்கினி முடிவு பண்ணி பவளமல்லிக்கும் சுகுமாரனுக்கும் திருமணம் பண்ணி வைக்கிறா. இப்போ பவளமல்லி அந்த நாட்டிற்கே அரசி. அரசியானதும் முதல் வேலையாக தேவூர் கிராமத்திலிருந்து பஞ்சவர்ணத்தை அரண்மனைக்கு கூட்டிட்டு வர சொல்றா. அரண்மனைக்கு வர்றதுக்கே பஞ்சவர்ணத்திற்கு ஒரே நடுக்கம். ஏன்னா இப்ப பவளமல்லி தான் அரசி அப்படிங்கிறத கேள்விப்பட்டு தனக்கு என்ன தண்டனை கொடுக்க போறாளோன்னு பயந்து தான் அரண்மனைக்கு வந்தா. வந்தவளுக்கு அங்க ஒரு பெரிய ஆச்சரியமே காத்துட்டு இருந்துச்சு. ஒரு தட்டு அவ கையில கொடுக்கப்படுது. அந்த தட்டுல ஒரு விலை உயர்ந்த மோதிரம் வைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த மோதிரத்திற்காகத்தானே அவளை அந்த ஊரை விட்டு துரத்துனாங்க அப்படின்னு அவ யோசிச்சுட்டு இருக்கிறா.
அவளை துரத்திய பிறகுதான் பஞ்சவர்ணம் தன் வீட்டை கவனிச்சா. அங்க வீட்டிலேயே தான் அந்த தங்க மோதிரம் இருந்துச்சு. அதை பவளமல்லி திருடவே இல்லை அப்படிங்கிறத அவ தெரிஞ்சும் கூட அவளை அந்த ஊரை விட்டு துரத்தியதற்காக அவ வருத்தப்படவே இல்லை. அதற்கெல்லாம் சேர்த்து தான் தண்டனை தர தன்னை இங்க வர சொல்லியிருப்பதா பஞ்சவர்ணம் நினைக்கிறா. ஆனா அங்க நடந்ததோ எதிர்மாறானது. அவளுக்கு நிறைய பரிசு பொருட்களோட ஒரு விலை உயர்ந்த மோதிரத்தையும் கொடுக்கிறா. இதை பார்த்து ஆச்சரியப்பட்ட பஞ்சவர்ணம் எதற்காக இதெல்லாம் அப்படின்னு கேட்க அவள் புன்முறுவலோடு அவள் பக்கத்துல வந்து, நீங்க மட்டும் அன்னைக்கு அந்த ஊரை விட்டு என்னை அனுப்பலைன்னா நான் இன்னும் அங்கே வேலைக்காரியாகத்தான் இருந்திருப்பேன். நீங்கள் அனுப்பின காரணத்தினால தான் என்னுடைய திறமையை பயன்படுத்தி இன்னைக்கு அரசியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. அவளுடைய நேர்முறையான அணுகல் அவளை ஆச்சரியப்படுத்துது. தலை குனிந்தபடியே தான் செய்த தவறை நினைத்து அந்த அரண்மனையை விட்டு சோகமா வெளியேறிட்டு இருந்தா பஞ்சவர்ணம். இந்த கதையில வர மாதிரி நாம ஒன்னை இழக்கும் போது அதை விட பெரிய ஒன்று கிடைக்கப் போகிறது அப்படின்னு நினைச்சு அதை கடந்து வருவோம். மீண்டும் மற்றொரு கதையோடு சந்திப்போம். நன்றி.